ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மூணு வரமிளகா, ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையுமா வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ ஒரு பிடி கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஏற்கனவே தண்ணி சுத்தமாக இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு இருபது பல் பூண்டு, இருபது சின்ன வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரைச்சி வச்சுருக்க விழுது எல்லாத்தையுமா நல்லா வதக்கிட்டு எண்ணெய் கக்கி வெளியே வர அளவுக்கு இருக்கும் பொழுது ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சல் எடுத்து இதில் கலந்துக்குங்க. கொதித்த பிறகு அஞ்சு கத்திரிக்காவை எண்ணெயில் வதக்கி இதில் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் வடகம் தாளித்து இதில் கொட்டிக்கலாம். இப்போ குழம்புல நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான, டேஸ்ட்டான, டிஃப்ரெண்ட்டான கருவேப்பிலை குழம்பு தயாராகிடுச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.